கே கே முகமது இந்த பெயர் ரொம்ப பிரபலமான பெயர் சார். அயோத்தியாவோடு தொடர்புடைய பெயர்னு கூட சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் அவர் அந்த எக்ஸ்கவேஷன்ல ஒரு டீமில் இருந்தவர். ஏஎஸ்ஐயோட சீனியர் ஆஃபீஸர், ரீஜனல் டைரக்டர் சென்னையில் கூட பணியாற்றியவர். அவர் இப்போ இந்த அயோத்தியாவுக்கு பிறகு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில ஷாஹி இத்கா, ஞானவாபி போன்ற ஹிந்துக்களுக்கு தொடர்புடைய இடங்களை அவர்களிடமே கையளித்து விடுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
சபாஷ் அப்படின்னு அவர் சொல்றார். ஏன்னா ஹிந்துக்கள் மூன்றே மூன்று கோயிலைத்தான் கேட்கிறார்கள், முப்பதாயிரம் கோயிலை கேட்கல. இஸ்லாமியர் படையெடுப்பில் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பாருங்க, ஸ்ரீரங்கத்துக்கு மோடி வந்தார். அயோத்திக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதாவது ஆன்மீக ரீதியாக இஷ்வாகு குலதனம், ராமனுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது வேற. ஆனால் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் ரங்கநாதரை தூக்கி கொண்டு இஸ்லாமிய படப்படலன்னு காப்பாற்றுவதற்காக அலைந்து கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய ShreeTV நேயர்கள் கண்டிப்பாக திருவரங்கம் நல்லா படித்திருப்பார்கள். அந்த கஷ்டத்தை அனுபவித்தது ஸ்ரீரங்கம். அப்படி ஐநூறு ஆண்டு கஷ்டத்தை அனுபவித்தது அயோத்தியா. மதுரை சுல்தானியர் ஆட்சியில மதுரை மீனாட்சியை காப்பாற்ற வேண்டியிருந்தது. இந்த பக்கம் தில்லை நடராஜரை காப்பாற்ற வேண்டியிருந்தது. இது எல்லாமே சரித்திரங்க, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. தமிழகத்திலேயே இது என்றால் நார்த்தில் கோயில்கள் எல்லாம் இடிக்கப்பட்டது. இன்னைக்கு தமிழகத்தில் இப்போ ஏர்வாடி அது சுப்பிரமணிய பெருமாள் சாமியினுடைய கோயில் என்று தான் சொல்லப்படுகிறது. நாம் ஒன்றும் அதை கேட்கல. கீழக்கரை நாம் கேட்கல. முப்பதாயிரம் மசூதிகள், அதாவது முப்பதாயிரம் இடம் மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறார்கள். இந்த முப்பதாயிரத்துல மூணே மூணை திருப்பி கொடுத்துருன்னு கேட்குறாங்க. அயோத்தி விஷயமே நீங்கள் ஒரு லைவ் போட்டிருப்பீங்க. அயோத்தியா இஷ்யூவே எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் தீர்வு வந்தது. ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்று இருந்தார்கள். ஒன்று இணைந்து ராம ஜென்மபூமியை இந்துக்கள்கிட்ட ஒப்படைத்து விட வேண்டும், இனிமே பசுவதை நாங்கள் செய்வதில்லை என்று ஒப்பந்தம் போட்ட உடனே ஒப்பந்தம் போட்ட ரெண்டு ஹிந்து முஸ்லீம்களையும் தூக்கில் போட்டான் பிரிட்டிஷ்காரன். இது வருத்தம், இது சரித்திரம். இப்போ கே கே முகமது வந்து நிறைய விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்த உடனே அதையெல்லாம் மாற்றி எழுதினவர் யாருன்னா மார்க்சிஸ்ட் ஹிஸ்டோரியன் இர்ஃபான் ஹபீப். இது பாருங்க, இந்த ஹிஸ்டோரியன்ஸுக்கு பேரே ஹிஸ்டோரியன்ஸ் கிடையாது. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொன்னேன், ஹிஸ்டரி எல்லாம் ட்விஸ்டரின்னு. இந்த ஹிஸ்டரி எல்லாம் மாற்றினது மார்க்சிஸ்ட் ஹிஸ்டோரியன்ஸ், அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய ஜெக ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லாரும் அந்த வேலையைத்தான் செய்துட்டு இருந்தாங்க. பிபி லால்னுடைய அர்காலஜிக்கல் டீமில் இருந்தவர் தான் K K Mohammed.
K K Mohammed.
K K Mohammed சென்னையில் இருக்கும்போது இந்த விஷயம்லாம் வந்ததுனால, சென்னையில் அவருக்கு த்ரெட்டனிங் வந்ததுனால அவர் கோவாவுக்கு மாற்றப்படுகிறார். சென்னை தேசியவாதிகளுக்கு பாதுகாப்பற்ற இடம். அதனால தான் இன்னைக்கு அண்ணாமலை எதிர்த்து பத்திரிகையாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அதனால தான் நிர்மலா சீதாராமனை எதிர்த்து சேகர் பாபுவால் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுது. கோயிலுக்குள்ள வச்ச டிவியை எடுத்துட்டு, பெரிய டிவியை எடுத்துட்டு நீங்க வந்து ஆதாரம் இல்லாமல் அவங்க இருக்கிற இடத்துல நீ எடுத்துட்டு போன, அப்புறம் என்ன அந்த அம்மா ஆதாரம் கொடுக்க முடியும்? வாய்மொழியா பேசிட்டு ஆதாரம் கொடுன்னு கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்? ஆக என்னால ஒரு அயோக்கியத்தனம் நடக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். இன்னைக்கு ஹிஸ்டரியில உள்ள உண்மைகள் வெளியில வந்து கொண்டு இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு? ஞான்வாபி, இப்ப ஞான்வாபியில வந்து ஆய்வு செய்வதற்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள். அடுத்ததாக மதுரா. அவன் என்ன சொல்றான்? இழந்த பெருமையை ஹிந்து மதம், ஹிந்து தர்மம் மீட்டாக வேண்டாம். அவங்க வேற ஒண்ணுமே சொல்ல, இந்த பாருங்க, அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி அவந்திகா புரி துவாராவதி சைவ சப்தைதா மோட்சதாயிகா. ஏழு மோட்சஸ்தலத்துல அயோத்தியா முதல் மோட்சஸ்தலம் அயோத்தியா இன்னைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது மோட்சஸ்தலம் மதுரா. அயோத்தியா மதுரா மாயா காசி. காசியை இன்னைக்கு நல்லபடியா மோடி பண்ணி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு மோடி ஒண்ணுமே செய்யாம காசியை பண்ணதுனால இன்னும் இருக்குது, அந்த கட்டடம் இருக்கிறது, ஆனால் அது இரலவண்டாக மாறி இருக்கிறது. மதுரால கட்டடம் இருக்கு, இரலவண்டாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது போதாது, இருக்கவே கூடாது என்பதுதான் நம்மளுடைய நியாயம். அதனால நம்ம என்ன கேட்குறோம்? அயோத்தியா மதுரா காசி மூணுல கொடுத்துரும். ஏன்னா இந்த மூணு மோட்சஸ்தலங்களாக சொல்லப்பட்டதால் பாக்கி முப்பதாயிரத்தையும் நாங்கள் கேட்கல. நீங்கள் இன்னொன்று பாருங்க சார், வடக்குல இருக்கு, தெற்குல இவ்வளோ பெரிய ஸ்ரீரங்கம் இருக்குது, மதுரை இருக்குது, திருவண்ணாமலை இருக்குது, பெரிய பெரிய கோபுரங்கள் எல்லாம் இருக்குது. தெற்குல அவருடைய படையெடுப்பு குறையாக இருந்தது. நூற்றி எட்டு திவ்ய தேசம் என்று சொல்கிறீர்கள், என்னென்னலாமா நம்ம சொல்லுகிறோம். பெரிய கோயில் அப்படின்னு பெரிய ஸ்ட்ரக்சர்ல நார்த்தில் எது இருக்கு சொல்லுங்க? ஏன் இல்லை? ஏன் காணாம போச்சு?
All demolish.
அப்ப அங்க இல்லாம இருந்ததா? இந்தியன் ஆர்கிடெக்ட் அங்கெல்லாம் இல்லாம இருந்திருக்குமா? இருந்திருக்கும், காணாம போச்சு. டெல்லி ஜும்மா மசூதே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா என்னென்ன பெரிய தெரிய ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, எதுவுமே சொல்ல முடியாது. முர்மு வந்த பிறகுதான் முகுல் கார்டன் பேர் மாற்றப்பட்டிருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ எல்லா இடத்துலையும் இன்னைக்கு முக்கியமான பேர்கள் டெல்லியில போனா அத்தனை ரோடு பேரும் முஸ்லீம் பேராக தான் இருக்கும், வேறு பேரே இருக்காது. மெயின் ரோடுகள் எல்லாம் அப்படி இருக்கும்.
மோடி வந்த பிறகு நிறைய பெயர்கள் மாற்றம் செய்யப்பட்டு வருகிறது. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அடிமை வரலாறு உங்களுக்கு நல்லதில்லை. நீங்கள் எல்லா இடத்துலையும் அடிமை வரலாறாகவே நம்ம வரலாறு இருந்தது. நாம் போராடிய வரலாறு வரவில்லை. என்னை கேட்டால் அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் என்சிஆர்டி அயோத்தியா போராட்டத்தை பாடப்புத்தகத்தில் சேர்க்க வேண்டும். மதுரா காசி வந்த மாற்றங்களை பாடப்புத்தகத்தில் சேர்க்க வேண்டும். ஏன்னா அப்படித்தான் தமிழ்நாடு அரசாங்கம் இல்லாததெல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது, பொய்யே சொல்லிட்டு இருக்கும்போது உண்மையை என்சிஆர்டி சேர்க்க வேண்டும். அந்த வகையில் கே கே முகமது நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த மூணு கொடுத்துட்டோம்னா சமுதாயத்தில் நல்லிணக்கம் வந்துவிடும். இந்த நல்லிணக்கத்துக்காக அவர் பேசுகிறார். ஆனால் அவருக்கு திரட்டு இருக்கும், அதை தாண்டி அவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.